Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி வாழைப்பூவை வச்சு இன்றைக்கி ஒரு அட்டகாசமான ஐர மீன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், மீன் குழம்பு மாதிரியே இருக்கும், பார்க்கவும் ருசிக்கவும். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். இப்போ நான் வாழைப்பூ எடுத்திருக்கேன். மேலே உள்ளதெல்லாம் எடுத்து எடுத்து போட்டுருங்க. பெருசாக இருக்கிறத, சின்னதாக இருக்கிறத நம்ம எடுத்து வச்சுக்கலாம். தண்ணியில் போட்டுட்டு ஒரு மிக்சர் சாரில் சின்ன வெங்காயம் ஒரு பத்து, ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஜீரகம் ஒரு கால் டீஸ்பூன், மிளகு கொஞ்சம் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ நம்ம வாழைப்பூ வந்து தண்ணியில் போட்டாத்தையும் கருக்காமல் இருக்கும் பாருங்கள். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. இப்போ கடுகு, உளுந்தம் பருப்பு, சீரகம் போட்டுக்கலாம். போட்டு பொரியவும் வெங்காயம், சின்ன வெங்காயம் தாங்க இதுக்கு போடணும். ரெண்டு பச்சை மிளகாயை உடச்சி போட்டுட்டு வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். கொஞ்சம் நல்லாவே வதங்கட்டும் பாருங்கள். சின்ன வெங்காயம் தான் இந்த குழம்புக்கு நல்லாயிருக்கும், பெரிய வெங்காயம் போட வேணாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடுவோம். ஏன்னா நம்ம பச்சையாத்தான வெங்காயத்தையும் தக்காளியும் அரைச்சோம், அதனால நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த எண்ணெய் பிரியணும். பிரிஞ்ச பின்னாடி நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்து ஊற போட்டிருந்தேன். அதை கரைச்சி ஊற்றிட்டு மிக்சி கழுவுன தண்ணியும் நமக்கு தேவையான குழம்புக்கு தண்ணியும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான கல் உப்பும் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நம்ம இந்த எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா வாழைப்பூவு, அதை கொதித்த பின்னாடி நம்ம இது கூட நம்ம சேர்க்கணும். நல்லா அந்த பச்சை வாடையெல்லாம் போயிடணும் பாருங்கள். இப்போ இந்த வாழைப்பூவை எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், பார்க்கும்போதே ஐர மீன் மாதிரியே இருக்குது. இதில் நரம்பெல்லாம் இருக்காதுங்க, ஏன்னா பொடிசாக இருக்குது இல்லையா, அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் நம்ம ஐர மீன் குழம்பு டேஸ்ட்லேயே தான் இருக்கும். நம்ம குழம்புக்கு வேணுங்கிற தண்ணியும் ஊற்றி நல்லா மள மளன்னு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிச்சாவே போதுங்க. இந்த வாழைப்பூ வந்து வெந்துடும். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. நமக்கு பார்க்கும்போதே தெரியும்.
இப்போ நல்லா வெந்த பின்னாடி நம்ம ரெண்டு கொத்தமல்லி தலையும் கிள்ளி போட்டுக்கலாம். போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் எப்படி அப்படியே ஐர மீன் குழம்பு மாதிரியே இருக்குது. நம்ம சாப்பிட்றதுக்கும் பாருங்கள், இப்போ எடுத்து ஊற்றையிலே குட்டி குட்டி ஐர மீனாக தெரியுது. அதே மாதிரி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் செய்யலைன்னா ஒரு தடவை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்மளோட வாழைப்பூ ஐர மீன் குழம்பு சும்மா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.